வான்புகழ் கொண்ட வள்ளலின் புகழ்பாடும் அனைவருக்கும் வணக்கம். அன்று பாரதியார் பாடினார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணேன் என்று. இன்று அந்த பாரதியார் இருந்திருந்தால் யாமறிந்த தலைவர்களிலே எம்ஜிஆர் போல் மகத்தான தலைவரை காணேன் என்று பாடியிருப்பார். எம்ஜிஆர் தமிழ் மொழி காற்றிய தொண்டை சுருக்கமாக கூற விழைகிறேன். தஞ்சை தரணியிலே தமிழ் பல்கலைக்கழகம், மதுரை மாநகரில் ஐந்தாம் உலகத் தமிழர் மாநாடு, ஆட்சி பீடமேறியதும் அனைவரும் தமிழில்தான் கையொப்பமிட வேண்டும் என்ற ஆணை, தலைமைச் செயலகத்தில் திருக்குறளார் தலைமையில் குறள் நெறி பரப்பு மையம் அமைத்தது, அயரா தொண்டாற்றிய தமிழறிஞர்களுக்கு விருது பொற்கேழியோடு ஓய்வூதியம் வழங்கியது, இலங்கை தமிழர்களுக்கு கோடான கோடி ரூபாயை வழங்கியது, மதுரை உலகத் தமிழ்ச்சங்கம் நிறுவியது, தமிழ் அன்னைக்கு சிலை நிறுவியது, தந்தை பெரியாரின் நூற்றாண்டு விழாவை பார்ப்போற்ற நடத்தி அவர் தம் சீர்திருத்த எழுத்துக்களை நடைமுறைப்படுத்தியது. இன்னும் ஏராளம் உள்ளது, சொல்ல நாள் போதாது. இன்று திருவள்ளுவர் இருந்திருந்தால் தோன்றின் புகழோடு தோன்றுக என்பதற்கு பதிலாக தோன்றிர் எம்ஜிஆர் போல் தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்றல்லவா குறள் எழுதியிருப்பார். ஏழை எளிய மக்களை தம் கண்களால் பார்த்த தலைவர்கள் மத்தியில் அவர்களையெல்லாம் தம் இதயத்தால் பார்த்த ஒரே தலைவர் எம்ஜிஆர் அன்றோ? அதனால்தான் இன்றும் உலகத் தமிழர் உள்ளமெல்லாம் நீங்காமல் நிறைந்துள்ளார். ஓர் இனிப்பு பண்டத்தில் எந்த பாகம் சுவையாக உள்ளது என கேட்டால் எப்பாகத்தை சொல்ல முடியும்? அதுபோலத்தான் எம்ஜிஆரின் பன்முக பண்புகள். வரையாது வாரி வழங்கும் வள்ளல் தன்மை, வந்தோரை வரவேற்று பசியாற வைத்து விருந்தோம்பல் பண்பு, வற்றாத ஜீவநதியாய் கொடையுள்ளம், இன்னா செய்தோர்க்கும் நன்னயம் செய்த நற்பண்பு, மற்றாரை மதித்த மாண்பு, படித்தோரை போற்றிய பண்பு, உண்மை உழைப்பு நேர்மை, தாய்மையை போற்றிய குணம், சகிப்புத்தன்மை, பொறுமை, அடக்கம் என எண்ணற்ற உயர் நற்பண்புகளின் உறைவிடம்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள் நான்கு. ரிக்வேதம் சொல்கிறது, ஆண்டவன் ஒரு மகாத்மாவை படைக்க நானூறு ஆண்டுகள் ஆகிறது என்று. எனவே நாம் ஒரு எம்ஜிஆரை பார்க்க வேண்டும் என்றால் இன்னும் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆண்டுகள் பிடிக்கும். ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத வான்புகழ் கொண்டு வானுரையும் தெய்வமாகிவிட்ட எம்ஜிஆரின் புகழை தலைமுறை கடந்து கொண்டு செல்ல வேண்டியது நம் அனைவரின் கடமை. புத்தர் பிறந்தார், அமைதி பிறந்தது. இயேசு பிறந்தார், கருணை பிறந்தது. காந்தி பிறந்தார், தியாகம் பிறந்தது. எம்ஜிஆர் பிறந்தார், இந்த மூன்றும் பிறந்தது. மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.